ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கும். அது மட்டும் இல்லை, சாதாரண அப்டேட் கிடையாது, ஃபயரான அப்டேட்டு. அப்பேற்பட்ட சூப்பரான ஒரு அப்டேட் தான். நம்ம கேப்டன் விஜயகாந்த் தமிழ் திரை உலகிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையான ஒரு நடிகர்னு சொல்லப்போனால், அரசியலையும் சரி எப்பேற்பட்டதுலையும் சரி தனி நபராக நின்று 10 பேர் வந்தாலும் அவங்கள பார்த்து பயப்படுற ஒரு சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான கண்ணுடையவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த். அவர் வந்து தமிழ் சினிமாவில் வந்து இருக்கிற எல்லா கடன்லேயும் வந்து மலேசியா, சிங்கப்பூர்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து கூட்டு போயிட்டு வந்து அங்கே வந்து கடனை வந்து அடைச்சி அப்பேற்பட்ட சிறந்த நடிகரான கேப்டன் விஜயகாந்த் அப்பேற்பட்டவரோட மகன் தான் வந்து சண்முக பாண்டியன். இவர் நடிப்பில் வெளிவந்த படைத்தலைவன் வந்து நல்ல வரவேற்பு பெற்று இப்பொழுது கொம்பு சீவிங்கிற படம் வந்து வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்குது. 18வது நாட்களை தொடர்ந்து 3 வாரங்களை வந்து நெருங்க போது அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான படத்தை வந்து கொம்பு சீவி படத்தில் வந்து கேப்டன் விஜயகாந்தோட இளைய மகன் சண்முக பாண்டியன் வந்து கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதில் சூப்பர் ஸ்டார் சரத்குமாரோட கேரக்டர் வந்து அருமையாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு படங்களை வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து யுவன் சங்கர் ராஜா வந்து இசை கொடுத்துருக்காரு. யுவன் சங்கர் ராஜா இசைனாலே கேட்கே தேவையில்லை, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எப்பேற்பட்ட மனக்குழப்பங்கள் மன சஞ்சலங்கள் இருந்தாலும் கூட அவரோட பாடலை கேட்டாலே போதும், அவ்வளோ மன நிம்மதியாக அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்பேற்பட்ட யுவன் சங்கர் ராஜாவோட இசை மியூசிக் தான் வந்து இந்த கொம்பு சீவி படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து நாட்டாமை படத்தில் உள்ள டீச்சர் கதாபாத்திரமே வந்து நாட்டாமை படம் ஓடுனுச்சோ இல்லையோ டீச்சருக்காண்டி வந்து அந்த படம் ஓடி இருக்கும். அவ்வளோ பேர் போன அந்த டீச்சரோட மகள் தார்னிகா தான் வந்து இதில் வந்து நடிச்சிருக்காங்க. தார்னிகா இதில் போலீஸ் கெட்டப்பில் வந்து நல்லா சூப்பரான ஒரு கெட்டப்பில் ஹைட் அண்ட் வெயிட்டாக அழகாக வந்து அற்புதமாக வந்து நடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த படங்கள் கொடுத்தா நல்ல திறமையாக இருக்கும், நல்ல வாய்ப்பு வந்து அவங்களை வந்து பயன்படுத்தி கொள்ளணுன்ட்டு நம்ம வந்து வேண்டிக்கிறோம். அப்புறம் வந்து இதில் வந்து கல்கி ராஜா வந்து சூப்பரான கதாபாத்திரத்தில் காமெடியில் வந்து மிரட்டிக்கிறார். கேப்டன் போல அப்படின்ட்டு கேப்டனை பற்றி வந்து அவர் சொல்கிற டைலாக் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. முன்ன பின்ன வந்து அவர் காமெடி கீமெடி எல்லாத்தையுமே கலவையான விமர்சனங்கள்லாம் வந்து அதிகமாக வந்து கொடுத்துருந்தாரு. அதே போல் இது முனிஷ்காந்தும் வந்து சரி சூப்பரான பர்ஃபார்மன்ஸில் காமெடியெலாம் வந்து செம்மையாக வந்து மிரட்டியிருந்தார். அதே போல வந்து மற்ற சூப்பரான ஆக்டர் எல்லாருமே வந்து நல்லா இருந்தாங்க. வில்லன் கதாபாத்திரத்துலேயும் நல்லா சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. இப்படிப்பட்ட கொம்பு சீவி படம் தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து 18 நாட்களை கடந்து இப்போ வந்து இதோட பாக்ஸ் விவரம் என்னன்னா 8,25,12,000 தொற்றுச்சுன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு படங்கள் ஓடுவதே வந்து ஒரு மிகப்பெரிய இது. ஆனால் அப்பேற்பட்ட படங்களை மீறி வந்து இத்தனை படம் வார வாரம் ரிலீஸ் பண்ணுறாங்க. வார வாரம் எத்தனை படம் ரிலீஸ் பண்ணாலும் நானும் ஒரு களத்தில் வந்து முன்ன ஜல்லிக்கட்டு மாதிரி நிற்பண்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து கொம்பு சீவி படம் வந்து எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கொம்பு சீவி படத்துக்கு ஈடாக வந்து இன்ன வரை வந்து ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகலை. அப்பேற்பட்ட படம் வந்து இன்னும் வரல. சரி, இந்த பராசக்தி இந்த அடுத்த படங்கள்லாம் வந்து எப்படி வரப்போகுது, அது வந்து கொம்பு சீவி வந்து தூக்கி சாப்பிடுமா அப்படின்ட்டு நம்ம நினச்சி பார்த்தா அதோட இவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுறத பார்த்தாலே ரெண்டு பேர்த்தையுமே தூக்கி சாப்பிட்றவங்களுக்கு கொம்பு சீவி அவ்வளோ பவர்ஃபுல்லான சூப்பரான ஒரு படத்தை வந்து சண்முக பாண்டியன் கொடுத்துருக்காங்க. ஓகே நண்பர்களே, கொம்பு சீவி படத்தை பார்த்தோம்ல, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரெய்லர் வந்து போட்டோம். அந்த ட்ரெய்லர் வந்து பார்த்திங்கன்னா மித்ரன் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து சண்முக பாண்டியன் வந்து போலீஸ் கெட்டப்பலையை வந்து நல்லா சூப்பரான ஒரு இதில் மன்சூர் அலிகான் வில்லன் கதாபாத்திரத்துலேயே வந்து நம்ம வந்து விட்டு போட்டோம். அந்த படம் வந்து அடுத்து வந்து அப்டேட்லாம் வந்து அடுத்தடுத்து கொடுக்க போகிறாங்க. தொடர்ந்து வந்து நீங்கள் என்பி நியூஸ் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து பவர்ஃபுல்லான ஃபயரான சூப்பரான அப்டேட்லாம் வந்து நம்ம தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். கேப்டனை பற்றி வந்து அடுத்தடுத்த வியூஸ் வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவும் வந்து அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் மறக்காமல் சண்முக பாண்டியன் உங்களுக்கு வந்து இந்த படம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து அடுத்தடுத்து இவர் வந்து எத்தனை நாள் வந்து இந்த படங்கள் ஓட போகுது, எவ்வளோ நாள் வெற்றி நடை போட போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 15-20 கோடிக்கு மேலே தாண்டிடும் உங்களுக்கு. அப்புறம் வந்து இந்த படம் வந்து 100 நாட்கள் மேலே ஓடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து எதிர்பார்ப்பு ஆர்வமாக இருக்குது. இந்த படம் என்னப்பா எங்கே ஓடுதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தாலே எந்தெந்த தேட்டரில் எப்படி ஓடுதுன்னு உங்களுக்கே பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து வந்து நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.